அனைவருக்கும் வணக்கம். ஊரக நலன்சார் திட்டங்கள் சில முக்கியமான திட்டங்கள், அதோடைய ஆண்டு, இதை வந்துட்டு எப்படின்னா குரோனாலஜிக்கல் ஆர்டரில் கேட்குறாங்க. அது மட்டும் சில இது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம், இருபது புள்ளி திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வேலைக்கு உணவு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நிலமற்றோருக்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இந்திரா ஆவாஸ் யோஜனா. இது ஆவாஸ்னாவே வீடு சம்மந்தமானதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா, ஊரக வேலைவாய்ப்பு சம்மந்தமானது. ரோஜ்கர்னா வேலைவாய்ப்பு, ஆவாஸ்னா வீடு, யோஜனானா திட்டம். அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜவஹர்லால் நேரு நகர மறுசீரமைப்பு திட்டம். ரெண்டாயிரத்தி அஞ்சு தேசிய ஊரக சுகாதார திட்டம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் பாரத் நிர்மன் யோஜனா, சுகாதாரம் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா இது ரெண்டும் ஒரே இயரில் வந்திருக்கும். டூ தௌசண்ட் சிக்ஸ் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீமுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, ஆவாஸ்னாவே வீடு நமக்கு தெரியும். பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா, இது வந்துட்டு சாலைகள், கிராம சாலைகள் சம்மந்தமான ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம், சுகாதார இயக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, வாழ்வாதார இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அது குழம்பும் பார்த்துக்கோங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் two thousand thirteen, two thousand சிக்ஸ்டீனில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம். தேசிய சுகாதார உற்பத்தி திட்டம் வந்துட்டு two thousand eighteen to nineteen. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.